வணக்கம் என் அன்பு சகோதர சகோதரிகளை, எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஜஸ்ட் 9 பக்கம் வரக்கூடிய குரூப் 2 எக்ஸாம்ல பொது தமிழ்ல 2 கேள்விகள் நேரடியாக கேட்பாங்க அப்படின்னு சொன்னா கொஞ்சம் நம்ப மாட்டீங்க தான். ஆனால் அதுதான் உண்மை. அதுக்கு ஒரு சூப்பரான எவிடன்ஸோட சேர்த்து தான் இந்த PDF ரெடி பண்ணியிருக்கேன். இந்த PDF எப்படி டவுன்லோட் பண்ணோம் அப்படின்றத இந்த வீடியோ எண்டில் சொல்லிடுறேங்க. முதல்ல அந்த ப்ரூஃபை காமிச்சாதானே நம்பிக்கை வரும். அதனால அந்த ப்ரூஃபை பார்த்துருவோம். என்ன தலைப்பு அப்படின்றத நான் பின்னாடி சொல்கிறேன். ஸோ ப்ரூஃப் என்னன்னா, 2025 Group 4 எக்ஸாமில் ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. டி.கே. சிதம்பரனாருடன் தொடர்பில்லாதது எது அப்படின்ற மாதிரி. அதுக்கு 1ல தமிழ் எழுத்தாளர், 2 திறனாய்வாளர், அதுக்கப்புறம் 3 வழக்கறிஞர், 4 பேராசிரியர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது எங்க இருக்குது அப்படின்னு கேட்டா 7ஆம் வகுப்புல 3வது பருவத்துல இயல் 1ல நூல்வெளியில இவரை பத்தி கொடுத்துருக்காங்க. இதுல பாருங்களேன், ஃபர்ஸ்ட் வழக்கறிஞாளர் இருக்கு, அதுக்கப்புறம் திறனாய்வாளர் இருக்கு, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா வழக்கறிஞரும் இருக்குது. கரெக்டா? ஸோ அப்போ முதல் 3 இருக்குது, பேராசிரியர் இல்லை. அப்போ ஆப்ஷன் டி மட்டும்தான் கரெக்ட். கரெக்டா? கரெக்ட். அப்போ இந்த பாக்ஸ்ல இருந்து நேரடியா கேட்டிருக்காங்க. சூப்பர். அதுக்கு அடுத்ததான் இன்னொரு கேள்வி. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, இதுவும் 2025 Group 4ல கேட்டிருக்காங்க. சரியான இணையை கண்டறிக அப்படின்னு சொல்லிட்டாங்க. இந்த பக்கம் தாராபாரதி ஆசிய ஜோதி, முடியரசர் வீரகாவியம், கவிமணி இதய ஒளி, இப்படிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ்ல தாராபாரதியும் முடியரசரும் தான் வந்துடுறாரு. அதில் முதல் தாராபாரதின்னு எடுத்துக்கிட்டா ஆசிய ஜோதின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம அவருடைய புக்கெல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தா புதிய விடியல்கள், அதுக்கப்புறம் இது எங்கள் கிழக்கு, அதுக்கப்புறம் விரல் நுனியில் வெளிச்சங்கள் அப்படின்ற நூல் தான் எழுதியிருக்காரு. அப்போ ஆசிய ஜோதி இல்லை. நெக்ஸ்ட் வந்து பார்த்தா முடியரசர்னு எடுத்துக்கிட்டா அவர் எழுதுகிற நூல் பாருங்களேன், பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. வீரகாவியம் தான் கொடுத்துருக்காங்க. இதுல கேள்வி எது சரின்னு தான் கேட்டிருக்காங்க. அப்படி பார்த்தா ரெண்டாவது மட்டும்தான் சரி. அப்போ இதுவும் நம்ம நூல்வெளி படிச்சிருந்தாவே போதும், ஆன்சர் பண்ணிடலாம். டைரக்ட் கொஸ்டின் தான். இந்த மாதிரி நம்மளுடைய பொதுத்தமிழ் புதிய சிலபஸ்ல யூனிட் 7ல வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியம், தமிழ் அறிஞர்களும் தமிழ் தொண்டுன்னு கொடுத்துருப்பாங்க. அதில் ஆல்ரெடி குரூப் 2க்கு வந்து பார்த்தீங்கன்னா அறநூட்கள்ல இருந்து 2 கேள்வி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதற்கான பிடிஎஃப்பும் கொடுத்தாச்சு. அதை மட்டும் நீங்கள் படிச்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு நம்புறேன். மேபி பார்க்காதவங்க அந்த வீடியோக்கான லிங்க்கும் நான் கீழே கொடுக்குறேன், அதை பற்றி பின்னாடி சொல்கிறேன். ஸோ இப்போ ரெண்டாவது நோட்ஸாக என்ன எடுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டால், நம்ம சிலபஸ் எடுத்துக்கிட்டா அதில் பாருங்க, நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். டி.கே. சிதம்பரனார், தவத்திரு குன்றக்குடி அடிகளார், முடியரசர், தமிழ் ஒளி, உருத்திரங்கண்ணனார், ஜி.கே. ஜெகநாதர், நாமக்கல் கவிஞர். இந்த பர்டிகுலர் தலைப்பை மட்டும் நீங்க படிச்சிட்டிங்கன்னா கண்டிப்பா 2 கொஷின் வரைக்கும் கேட்பாங்க. ஏன்னா சிலபஸ் வந்து பார்த்தீங்கன்னா 15 கொஷின் இந்த தலைப்புல கேட்டே ஆகணும். 15ல மேபி திருக்குறள்ல ஒரு 5 கேள்வி கேட்டுட்டாங்க அப்படின்னா, அதுக்கப்புறம் அறநூட்கள்ல 2 கேள்வி கேட்டாங்கன்னா ஒரு 7 கேள்வி ஆயிடுச்சு. மீதி வந்து நமக்கு 8 கொஷின்ஸ் இருக்கு. 8 கொஷின் இதை மாதிரி சின்ன சின்ன தலைப்புல கண்டிப்பா கேட்டுதான் ஆகணும், கேட்காம இருக்க முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு இம்பார்ட்டன்ட். புரியுதுங்களா நான் சொல்றது? அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ டி.கே. சிதம்பரனார்னா அவரை பத்தி நூல்வேலி படிச்சா போதும், சரிங்களா? இப்போ அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் ஒலின்னு இருக்குது, தாராபாரதின்னு இருக்குன்னு வச்சுங்களேன். அவங்கெல்லாம் நீங்க நூல்வேலி படிச்சாவே போதும், அதுலேயே தான் கொஷின் கேட்பாங்க. மிஞ்சி போனால் அவர் இயற்பெயர் கேட்பாங்க, சிறப்பு பெயர் கேட்பாங்க, அவர் எழுதுகிற நூல்கள் கேட்பாங்க, இல்லை அவர் வேலை செஞ்ச என்ன வேலை செஞ்சாரு அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. இது எல்லாமே எங்க இருக்குது? நூல்வெளியில இருக்கு. மேபி பழைய புக்கு படிக்கணும்னா நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்புன்னு புக் பேக்கில் கொடுத்துருப்பாங்க, அதை படித்தாலே போதும். கரெக்டா? கரெக்டுப்பா. ஸோ நான் என்ன பண்ணிட்டேங்க பாருங்க, வேர் டு ஸ்டடியும் கூடவே கொடுத்துருக்கேன். ஃபர்ஸ்ட் நாமக்கல் கவிஞர், இவர் வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் இயல் 1ல் எங்கள் தமிழ் அப்படின்ற சாப்டர்ல நூல் வெளியில கொடுத்துருக்காங்க. இதை மட்டும் படிச்சுக்குங்க. கூடவே நான் 9th old புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா 3வது பருவத்தில் இயல் 1ல் வந்து அவரை பற்றி தெளிவாக ஆசிரியர் குறிப்பு, நூல் குறிப்பு இருக்குது. இதை கொடுத்துருக்கேன். இது கொஞ்சம் அட்வான்ஸாகவே இருக்குது, ஒன் டைம் படிச்சுக்குங்க. 2018 Group 4 exam, Group 2 exam எல்லாம் இவரை பற்றி இந்த நூல் குறிப்பு, ஆசிரியர் குறிப்பில் கேட்டிருக்காங்க. நான் அதுக்கான டெஸ்ட்லாம் கொடுக்கும்போது உங்களுக்கு புரியும், சரிங்களா? ரைட்டு. அதுக்கப்புறம் இப்போ ஓல்டு புக்கில் எங்கெல்லாம் இருக்குதோ அதெல்லாம் ஒருங்கிணைச்சு கொடுத்துட்டேன். ஒன் டைம் வாசிச்சுங்க. ஏன்னா இவங்க ஆதி காலத்தில் 1953ல இருக்கிறதெல்லாம் கேட்கும் போது ஓல்டு புக்கில் கேட்க மாட்டாங்களா சொல்லிட முடியாது. அதுக்கு அடுத்தது முடியரசர். இவர் 6th new புக்கில் டேம் 2ல இயல் 3ல நாலினம் படைத்தவர் அப்படின்ற சாப்டருக்குள்ள நூல்வெளியில இருக்காரு. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா 8th old புக்கில் 3வது பருவத்தில் 2வது இயலில் வந்து பார்த்தீங்கன்னா அவரை பற்றி அழகாக கொடுத்துருக்காங்க. என்னை கேட்டால் புது புக்கை விட பழைய புக்கு அழகா பேர் என்ன, இயற்பேர் என்ன, பெற்றோர், ஊர், என்ன பணி செஞ்சார், என்ன பட்டம் வாங்கினாருன்னு தனித்தனியாக அழகாக கொடுத்துருக்காங்க. இதை படித்தாவே போதும். பழைய புக்கு படிச்சிட்டாவே புது புக்கு படித்ததுக்கு சமமாயிடும். சூப்பர் இல்லை? ஸோ அப்படியே கொடுத்துட்டேன். அதுக்கு அடுத்தது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். இவர் 6th new புக்கில் டேம் 2ல இயல் 1ல துன்பத்தை வெல்லும் கல்வி அப்படின்ற சாப்டர்ல கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படியே நீங்க 6th old புக்கில் பருவம் 3ல இயல் 1ல அவரை பத்தி கொடுத்துருக்காங்க. பட் அவரை பத்தி பார்த்தா இருக்கிறது ஒரு 4 லைன் தான். அவருடைய சிறப்பு பெயர் படிச்சாவே போதும், மக்கள் கவிஞர் அப்படின்றத. கூடவே இவர் எப்ப பிறந்தாரு அப்படின்றதெல்லாம் கொடுத்துருக்காங்க பழைய புக்கில். அதையும் ஒரு முறை படிச்சுக்கோங்க, ஈஸியா இருக்கும். அதுக்கடுத்தது தாராபாரதி. தாராபாரதி பொறுத்த வரைக்கும் 6th new புக்கில் 3வது பருவத்தில் இயல் 1ல பாரதம் அன்றைய நாற்றங்கால் அப்படின்ற சாப்டர்ல வராரு. அந்த நூல்வேலி கொடுத்துட்டேன். பழைய புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா அதே 6th old புக்கில் டேம் 2ல இயல் 3ல திண்ணையை எடுத்து தெருவாக்குவோம் அப்படின்ற சாப்டர்ல வருவார். ரெண்டுமே கிட்டத்தட்ட ஈக்குவலாக தான் இருக்கு. என்ன பழைய புக்கில் அவர் எப்போ பிறந்தாரு எப்போ இறந்தாருன்னு இருக்குது, புது புக்கில் அது இல்லை. அதை மட்டும் சும்மா ஒரு முறை வாசிச்சுங்க. மேபி பொறுத்துக்கு மாதிரி கேட்டாங்கன்னா கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குதுப்பா. ரைட்டு. அதுக்கப்புறம் குன்றக்குடி அடிகளார். இவர் வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் 3வது பருவத்தில் இயல் 2ல ஒப்புரவு நெறி அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவரை பற்றி கொடுத்துருக்கேன். கூடவே 11th advance தமிழ்ல இவரை பற்றி கொஞ்சம் இருக்குது, அதில் இருக்கிற விஷயத்தையும் சேர்த்து கொடுத்துட்டேன். ஒரு முறை படிச்சுங்க, எல்லாம் பெருசெல்லாம் இல்லை, சரிங்களா? ரைட்டு. அதை படிச்சதுக்கு அப்புறம் தமிழ்ஒளி. தமிழ்ஒளி பொறுத்த வரைக்கும் 9th new புக்கில் இயல் 2ல பட்டமரம் அப்படின்ற சாப்டர்ல வராரு. நூல்வெளி தான். பழைய புக்கில் எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு நம்புறேன். ஸோ மேபி தெரிஞ்சிருந்தா சொல்லுங்க, நான் Online Test இல் அதை சேர்த்து விட்டுறேன். அதுக்கப்புறம் உருத்திரங்கண்ணனார் அப்படின்றது 7ஆம் வகுப்பு 2வது பருவத்தில் இயல் 1ல கலங்கரை விளக்கம் அப்படின்ற சாப்டர்ல வராரு, அதை கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் சி.கே ஜெகநாதர் வந்து பார்த்தீங்கன்னா 7th new புக்கில் 3வது பருவத்தில் இயல் 1ல வயலும் வாழ்வோம் அப்படின்ற சாப்டர்ல வராரு. அவரை பற்றி அவர் கேட்கணும்னா அவர் எழுதின நூல் பற்றி தான் கேட்கணும், மலை அருவி அப்படின்றது. மற்றபடி ஒன்றும் பெருசா இல்லை. அதுக்கப்புறம் டி.கே. சிதம்பரனார், இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா 2025 Group 4 எக்ஸாம்ல கேட்டிருந்தாங்க. 7ஆம் வகுப்பு 3வது பருவத்தில் இயல் 1ல திருநெல்வேலி சீமையில் கவிஞர்களும் அப்படின்ற ஒரு சாப்டர்ல வராருங்க. ஸோ அதுக்கப்புறம் வந்து 11th new புக்கில் இயல் 5ல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு நம்மளோட யூனிட் ஃபைல் வந்து ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு அதில் வந்து ஒரு 5 கொஸ்டின் கேட்பேன்னு சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு பேராகிராஃப் கொடுத்துட்டு ஒரு 5 கேள்வி கேட்டிருக்காங்க. இருந்தாலும் அதையும் நம்ம ஒரு முறை படிச்சுக்கலாம். மேபி அதை வந்து 5 கேள்வி கூட கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குல்ல, அதனால அது கொடுத்துட்டேன். ஜஸ்ட் ஒரு முறை படிச்சுக்கோங்க, அவ்வளோதாங்க. 8 பக்கம் தான். 9வது பக்கம் வந்து ப்ரூஃப் தான் கொடுத்துருக்கேன். இவ்வளோதான். இதை நீங்கள் நோட்ஸாக எடுத்தீங்கன்னா ஒரு 4 இல்லை 5 பக்கம் தாங்க வரும். ஸோ கண்டிப்பாக இந்த தலைப்பில் கொஷின் இல்லாமல் இருக்கவே இருக்காது. அதை நல்லா ஞாபகம் வச்சுங்க. இது தனியாக நீங்கள் என்ன பண்ணுங்க தெரியுமா, ஒரு A4 ஷீட்டோ இல்லை உங்கள் நோட்லேயோ இல்லை டைப் பேப்பரோ எடுத்து அழகாக எழுதிடுங்க. எழுதி ஒரு டைட்டில் வந்து இதில் 1 அல்லது 2 கொஷின் உறுதின்னு சொல்லிட்டு பின் பண்ணி அசைன்மெண்ட் மாதிரி வச்சுக்கோங்க. சரிங்களா? ஸோ இதை வந்து ரிவிஷனுக்கு தான் படிக்கணும், இதுக்கப்புறம் படிக்கவே கூடாது. ஒரு முறை படித்து இன்ட்டு எழுதிட்டீங்கன்னா சரியா போச்சு. மேபி எனக்கு இதை ஒன்லைனராக கொடுங்க சார், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஏன்னா நமக்கு இதை படித்து எனக்கு எழுத வந்து டைம் இல்லை, ஒன்லைனராக கொடுங்கன்னா கமெண்ட் செக்ஷனில் கொடுங்க. நான் ஒன்லைனராக மாற்றி ஆன்லைன்லேயே உங்களுக்கு நம்ம வெப்சைட்டில் போட்டு லிங்க் கொடுக்குறேன். சரிங்களா? Telegram குரூப்லேயோ இல்லை WhatsApp குரூப்லேயோ அதில் நீங்கள் எழுதி வச்சுக்கலாம். சரிங்களா? சூப்பர் இல்லை? சூப்பர். கண்டிப்பாக 2 கொஸ்டின் வரும். சரி, இது எப்படி சார் டவுன்லோட் பண்ணுறது அப்படின்னு கேட்டால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து அந்த Telegram குரூப்புக்கான லிங்க்கு, அதுக்கப்புறம் இதுக்கான Online Test கொடுத்துருப்பேன். மறக்காமல் 1 by 1 டெஸ்ட்டும் குரூப்லேயும் ஜாயின் பண்ணுறேங்க. அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா PDF அப்படின்னு எழுதி வச்சிருப்பேன். PDF அப்படின்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. அதை கிளிக் பண்ணால் நம்ம வெப்சைட் போகும். நம்ம வெப்சைட் போனால் ஒன்றும் இருக்காது. அப்படியே நான் வந்து வந்தீங்கன்னா 2 விளம்பரத்துக்கு நடுவில் டவுன்லோட் இயர் அப்படின்ற ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் இருக்கும். அதை டச் பண்ணால் ஒரு 15 செகண்ட் அங்கேயே வெயிட் பண்ணுற மாதிரி இருக்கும். டைமர் ஓடும். 15, 14, 13, 15 செகண்டுக்கு அப்புறம் டவுன்லோட் நவ்னு ஒரு ப்ளூ கலர் பாக்ஸ் வரும். அதை கிளிக் பண்ணால் ஆட்டோமேட்டிக்காக டவுன்லோட் ஆகிடும். கண்டிப்பாக உங்களுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்ற நம்பிக்கையோடு இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். ஸோ இது ரெண்டாவது நோட்ஸு. கூடிய சீக்கிரம் நான் 1 by 1 இதுக்கான நோட்ஸ்லாம் கொடுத்துருவேன். கிட்டத்தட்ட ஒரு 7 நாளில் இந்த டாப்பிக்கை முடிச்சுட்டு 15க்கு 15 வாங்கணுன்றது நம்ம ஏமை. கூடவே வாங்க, அரசு வேலையோடு போங்க. பாய் பிரதர் அண்ட் சிஸ்டர். முக்கியமாக ஒரு விஷயம் பாய் சொல்லிட்டு போகிற சொல்கிறேன். நிறைய பேர் ஜிகே கேட்டிருந்தீங்க. கூடிய சீக்கிரம் இதே மாதிரி ஜிகேக்கு நோட்ஸ் கொடுத்துட்டு அதற்கான டெஸ்ட்டும் நம்ம ஸ்டார்ட் பண்ண போகிறோம். மேத்ஸ் கிளாஸும் ஓடிட்டு இருக்குது. எல்லாத்தையும் கவர் பண்ணி இந்த முறை குரூப் 2ல் ப்ளீம்ஸில் அழகாக நம்ம செலக்ட் ஆகிறோம். சரிங்களா? Bye brother and sister.